வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மார்கழி மாதத்துடைய ஏழாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். இன்னைக்கு திருப்பாவை திருவெம்பாவை ஏழாவது பாசுரம் பாடல் நம்ம வந்து பார்க்க போறோம். கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ, பேய் பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். ரொம்ப அழகான இந்த பாடலுடைய அழகான பொருளானது, அறிவில்லாதவளே ஆனை சாத்தன் என்றழைக்கப்படும் வலியன் குருவிகள் கீச்சிடும் குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா? வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆயக்குல பெண்கள் மத்து கொண்டு தயிர் கடையும் ஓசையும் அப்போது அவர்களது கழுத்தில் அணிந்துள்ள அச்சு தாலியும் ஆமை தாலியும் இணைந்து ஒலி எழுப்புவது இன்னுமா கேட்கவில்லை? எல்லோருக்கும் தலைமையேற்று அழைத்து செல்வதாக சொன்ன பெண்ணே, நாங்கள் நாராயணனான கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்டும் உறங்கும் மர்மம் என்ன? பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டு கதவை திறவாய் அப்படின்னு இந்த பாடல் ரொம்ப அழகா அமைஞ்சிருக்கு. இந்த பாடல்ல ரொம்பவே மனசுக்கு பிடிச்சமான ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காங்க. பெருமாளுக்கு பல திருநாமங்கள் இருந்த போதிலும் இதுல கேசவா அப்படிங்கிற திருநாமத்தை ஏழு முறை சொல்லிட்டு அன்றாட பணிகளுக்கு கிளம்பினோம் அப்படின்னா அன்னைக்கு அந்த பணிகள் தங்கு தடையில்லாம நடக்குமா அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. கேசவன் அப்படிங்கிற சொல்லுக்கே தடைகளை நீக்குபவன் அப்படின்னு தான் பொருள்.
இந்த அழகான
பாடல் திவ்ய தேசங்கள்ல ஒன்றான ஆயர்பாடி, அதாவது மதுராவின் மீது பாடப்பட்டதாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்தது திருவெம்பாவை ஏழாவது பாடல். அன்னை இவையும் சிலவோ பல அமரர் உன்னர் கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய், தென்னா என்னா முன்னந்தி சேர்மெழு கொப்பாய் என்னான எண்ணறையான் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோங்கேள் வெவ்வேறாய் இன்னந்துயிலிதியோ வண்ணஞ்சப் பேதையர் போல் வாளா கிடத்தியாள் என்னே துயிலின் பரிசேலார் எம்பாவாய். இந்த அழகான பாடலுடைய பொருளானது, தாயினும் மேலான பெண்ணே, உனது சிறப்பு தன்மைகள்ல இந்த தூக்கமும் ஒன்றோ. தேவர்களால் சிந்திப்பதற்கும் அரியவன் என்றும் மிகுந்த புகழுடையவன் என்றும் சிவனுக்குரிய திருநீறு ருத்ராட்சம் முதலான சின்னங்களை அணிந்தவர்களை கண்டாலே சிவ சிவ என்பாயே. அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி என சொல்லும்போது தீயில் பட்ட மெழுகை போல் உருகி உணர்ச்சி வசப்படுவாயே. அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன், இனிய அமுதம் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் அவனை புகழ்கின்றோம். இதையெல்லாம் கேட்டும் இன்று உன் உறக்கத்துக்கு காரணம் என்ன பெண்ணே? பெண்களின் நெஞ்சம் இறுகி போனதாக இருக்கக்கூடாது.
ஆனால் நீயோ நாங்கள் இவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னும் எழாமல் இருக்கிறாய். அந்த தூக்கத்தை நீ என்ன ஒரு பரிசாக கருதுகிறாயா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். இந்த பாடல்ல நமக்கெல்லாம் மாணிக்க வாசகர் அழகான விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு.
அதாவது.
அதிகாலை வேளையில தூங்கவே கூடாது. நம் பணிகள் காலை நாலரை மணிக்கெல்லாம் துவங்கிடணுமா. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நம்முடைய நாளானது ஆரம்பிக்கணும். மார்கழியில பனி அடிக்குது அப்படின்ற காரணத்தெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லா தட்ப வெப்பங்களுக்கும் தகுந்தாற் போல நம்ம உடலை பயன்படுத்திக்கணும். காலை தூக்கத்திலிருந்து விடுபடுபவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி. சூரியனை பார்க்காத ஒவ்வொரு நாளும் வீணே என்கிறது நம்முடைய சாஸ்திரம். இவ்வளவு அழகான விளக்கத்தை இந்த பாடல் மூலமா மாணிக்க வாசகர் நமக்கு உணர்த்திருக்கார். இந்த மார்கழி மாசத்துல மட்டும் கிடையாது, வாழ்நாள் முழுக்க எல்லா நாட்களும் அந்த காலை சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யணும் அப்படிங்கிறத நம்முடைய வாழ்க்கையில அன்றாடம் ஒரு கடமை. அதை யார் ஒருவர் தினந்தோறும் செய்யறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதும் இதோடைய உள்ளார்ந்த அர்த்தமா இருக்கு. இன்னைக்கு நம்ம மார்கழி மாசம் ஏழாவது நாள் அழகான ரங்கோலியோட திருப்பாவையும் திருவெம்பாவையும் பார்த்தாச்சு. நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். Thank you so much. Bye.